ஃப்ரெண்ட்ஸ், கிராமப்புற விவசாய வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. NABARDன்னு சொல்லுவோம். ஸோ அங்கேருந்து அந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. மொத்தமாக வந்து ஒரு நூற்றி ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. முன் அனுபவம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. ஆரம்ப சம்பளமே வந்து ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஒரு லைஃப் செட்டில்டு வேலைவாய்ப்பு தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So National Bank for Agriculture and Rural டெவலப்மெண்ட்டில் தான் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கிராமப்புற விவசாய வங்கியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி செவன் ஜூலைலேயே ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜர் கிரேட் ஏல உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து என்னைக்கு இருக்குன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு செப்டம்பர் அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிற கேட்டகரி வந்து ஜென்ரல் கேட்டகரி போஸ்டிங்கு. இதுக்கு ஐம்பது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸ்பெஷலிஸ்ட்டுங்கிற கேட்டகரியில் வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது ஜென்ரலுங்கும் போது உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து ஏதோ ஒரு டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். மீதி இருக்கிற போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள். அதான் வந்து உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரியாக வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்தெந்த டிசிப்ளின் எடுக்கிறாங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, அதுக்கப்புறம் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து finance, computer, I T, agriculture, animal husbandry, fisheries, food processing, forestry, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நூற்றி ரெண்டு வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் பேச்சுலர் டிகிரி தான், ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். எனி சப்ஜெக்ட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த டிகிரியில் வந்து நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தா நீங்கள் எலிஜிபிள். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ இருந்தால் fifty five percentage of mark நீங்கள் எடுத்திருந்தா குவாலிஃபை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம். எம்பிஏ இல்லைனா பிஜிடிஎம் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ மீதி இருக்கிற போஸ்டிங்ஸ் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபினான்ஸ் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் பிபிஏல ஃபினான்ஸோ பேங்கிங்கோ இல்லைனா பிஎம்எஸ்ல ஃபினான்ஸ் பேங்கிங் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் அண்ட் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், ஐடி இல்லைனா வந்து electrical, electronics, electronics and telecommunication இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Electronics and communication, so electronics and instrumentation, data science, machine learning இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் நீங்கள் பி பேச்சுலர் டிகிரியில் வந்து அக்ரிகல்ச்சர் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். அனிமல் ஹஸ்பண்ட்ரியாக இருந்தால் பேச்சுலர் டிகிரியில் வந்து வெட்டினரி சயின்ஸ் இல்லைனா அனிமல் ஹஸ்பண்ட்ரி முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தால் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து ஃபிஷரிஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஃபுட் ப்ராசஸிங்காக இருந்தால் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் food processing, food technology, dairy technology இந்த மாதிரி முடிச்சிருந்தா எலிஜிபிள். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் அந்த ரெலவெண்ட்டான டிசிப்ளினில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஏஜை பொறுத்த வரைக்கும் ஸோ மினிமம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் இருக்கணும். மேக்ஸிமம் தேர்ட்டி இயர்ஸ்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். அதே எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பாருங்கள், இரநூறு கொஷின்ஸ் வந்து வரும், இரநூறு மார்க் வந்து இருக்கும். ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். கிரேட் ஏல வந்து பார்த்தோன்னா மெயின் எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா தனியாக இங்கே பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். மீதி இருக்கிற போஸ்டிங்ஸ் நான் சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரி. அது எல்லாத்துக்கும் வந்து பாருங்கள் இங்கே பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ஸ்ட்ரீமில் வந்து உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் ஸ்கீம் ஸ்ட்ரீமில் தான் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரப்போகுது. அது வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் அதுக்கப்புறம் என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிலபஸ்மே வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக வந்து ஸோ அந்த ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரியாக இருந்தால் அதுக்கு வந்து தனியாக வந்து பாருங்கள் இங்கே டிபார்ட்மெண்ட் வைஸாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கான சிலபஸ்ஸு. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ் ஒன் ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் எக்ஸாம் சென்டர் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து ஸோ சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், ஈரோடு, விருதுநகர் இங்கே வந்து சென்டர் இருக்கும். அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சென்னையில் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் நூற்றம்பது ரூபா வந்து ஃபீஸு. ஆல் அதர் கேட்டகரிஸ் எல்லாத்துக்கும் எட்நூற்றம்பது ரூபா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சேலரி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பேசிக் பே வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். அதாவது dearness allowance, local compensatory allowance, house rent allowance, grade allowance, இந்த மாதிரி எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். உங்கள் கைக்கு வந்து பாருங்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு பர் மந்த் வந்து சேலரி வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள் NABARD டாட் ஓஆர்ஜி இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்களோட ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணி உங்களோட ஃபோட்டோலேருந்து சிக்னேச்சர்லேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். Thank you friends.